Director is calling.
மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த கியூட்டான வீடியோவை மூன்று முடிச்சு சீரியல் விஜய் ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் நந்தினி ரெண்டு பேரும் ஷூட்டிங் பிரேக்கில் விளையாடிட்டு இருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு நான் மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங்க்கு வந்திருக்கேன் அப்படின்னுட்டு விஜய் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க ஸ்ருதி இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் வரப்போகிற வீக்குக்கான ப்ரோமோ போட்டுட்டாங்க. அந்த ப்ரோமோவில் சைனிங் அத்தாரிட்டியை சூர்யாவையே எடுத்துக்க சொல்கிறாங்க நந்தினி. ஆனால் சூர்யா இன்னும் கொஞ்ச நாள் நீயே சைன் பண்ண அப்படின்னு நந்தினி கிட்ட சொல்கிறாங்க. சூர்யாவோட அப்பா நந்தினி கிட்ட போய் உன்னோட சூர்யா ரெண்டு பேரோட மேரேஜையும் லீகலாக ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னுட்டு சூர்யா விரும்புகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நந்தினியும் ஷாக் ஆகுறாங்க. சுந்தரவல்லிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னுட்டு நந்தினி ரொம்பவே பயப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் வீக்கில் என்ன மாதிரி ட்விஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியலில் நந்தினி சூர்யா கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க ஸ்வாதி நியாஸ் ரெண்டு பேருமே ரீசெண்டாக நடந்த பிஹைண்ட்வுட்ஸ் ஐகானிக் அவார்டில் most promising on screen television pair அப்படின்ற கேட்டகரியில் அவார்ட் வாங்கியிருக்காங்க. நிஜமாவே மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்பவே டிசர்வான அவார்டு தான். ஏன்னா சூர்யா நந்தினி இந்த ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த க்யூட்டான வீடியோஸ் அண்ட் photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.